எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையில ஜாதகம் நல்லா இருக்கா, எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சூட்சும முறையை நான் கையாளணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கேள்விகள் உண்டு. அடுத்தது சாபங்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நூத்தி எட்டு சாபங்கள் இருக்கு. அதுல இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு உண்டான சாபங்கள், பர்டிகுலரான சாபங்கள் இருக்கு. அப்போ இந்த சாப நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு விஷயங்கள் சாப நிவர்த்தி செய்தால்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு பணவரவும் ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான கோயில்கள், சித்தர்கள், சித்தர்களுடைய மந்திரங்கள் இருக்கு. இப்ப ஏன் கோயிலையும் சித்தரையும் நம்ம வந்து ரெண்டும் இணைச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயில்கள் வந்து சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும், இது நடக்காது, இது உங்களுக்கு உகந்த கோயில் அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தா? இதெல்லாம் நம்மளுக்கு சித்தர்கள் அருளிய வழிகாட்டி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்க்கையில சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். நேரடியா இறைவனை போய் நம்ம வந்து அவருடைய அனுகிரகம், அவருடைய நம்மளுக்கு பார்வை, நல்ல ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு முறையை தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்கள அவங்களுடைய குல தெய்வங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்களை வழிகாட்டி இந்த குலதெய்வத்தின் மூலியமா அனைத்து தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சூட்சமமான ஒரு முறையில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சூட்சமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பர்டிகுலரா இந்த விஷயத்த செஞ்சா நம்மளுக்கு உடனே சக்சஸ் ஆகுறது. பல விஷயத்துல போய் ஒரு சக்சஸ் ஆகுறதுக்கு பதிலா நம்ம ஒரு விஷயத்துல எடுத்து அதுல தீவிரமா இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அப்ப நட்சத்திரங்கள் அப்படின்னா என்ன? அஸ்வினி நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் முடியுது. இப்ப இந்த அஸ்வினி குமாரர்கள், இப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தோட அவர் வந்து ஒரு பெண், அந்த நட்சத்திரத்துடைய மனைவிகள் தான்
இப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருங்களா மேடம்?
இல்லைங்க, அவருடைய மனைவி தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோட இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அப்போ இந்த அஸ்வினியில ஆரம்பிச்சு ரேவதி அப்படிங்கிற அஸ்வினி சந்திரன், ரேவதி வந்து உங்களுக்கு புதன். இந்த ரெண்டு கிரகங்களுமே வலிமையான கிரகம், அவங்களுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த நட்சத்திர வழிகாட்டின் படியே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல ஒவ்வொரு சாபங்கள் இருக்கு. சாபங்கள் இல்லாத ஜாதகங்கள் கிடையாது. அதன் மூலியமா தான் திருமணம் உங்களுக்கு தாமதமாகுது, தொழில் தாமதமாகுது, மருத்துவ செலவு கிடைக்குது. இப்ப நம்மளுக்கு என்னதான் பணம் புழக்கம் இருந்தாலும் பணம் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான புலம்பல்கள் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அதற்கு உண்டான வழிகாட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா சூட்சமங்கள். இந்த சூட்சமத்திற்கு உண்டான சித்தர்கள் வழிகாட்டின கோயில்கள், அவர்களுடைய மந்திரங்கள், அவர்கள் என்ன நட்சத்திரத்துக்கு எந்த சாபங்கள் இருக்கு, அதை எப்படி விமோச்சனப்படுத்தி அதன் மூலியமாக நீங்க வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா, குபேரர் அப்படின்னு இன்னைக்கு வந்து குபேர யோகம் எனக்கு கிடைக்கும், பணம் ஐஸ்வர்யம் அப்படின்னாவே குபேரர்கள்னு சொல்றோம். இந்த குபேர யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், குபேர அமைப்பை நம்ம எப்படி ஈஸியா வந்து அந்த யோகத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவரை காக்கின்ற ஒரு பூத கணங்கள் இருக்கு. குபேர பூத கணங்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க நோட் பண்ணிக்கலாம், இந்த குபேர பூத கணங்கள் யார் அப்படின்னா முக்கியமா வந்து பத்து பேர் இருக்காங்க. அதுல நம்ம ரெண்டு பேர்த்தோட பெயரை சொல்லிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பண தட்டுப்பாட்டுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. இதை வந்து நீங்க சோதிச்சுட்டு கூட பாத்துக்கலாம். நீங்க ஒரு ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் தினம்தோறும் சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க என்ன நட்சத்திரம்ன்றத பதிவு பண்ணுங்க.
ஓகே, நீங்க வந்து இந்த குபேர பூதங்கடங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் உண்டான ஒரு அமைப்பு. சங்கநிதி பத்மநிதி, சங்கநிதி பத்மநிதி அப்படின்னு ரெண்டு பூத கணங்கள் தான் குபேரருடைய எல்லா செல்வங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப வந்து நம்ம வந்து ஒரு புதையல் அப்படின்னாவே பூதம் காக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குபேருடைய செல்வம் தான் எல்லா தெய்வங்களை விட குபேரர் செல்வம் அதிகம். அப்ப அவற்றை காக்கக்கூடிய ஒரு பூத கணங்கள் யாரு அப்படின்னா சங்கநிதி பத்மநிதி. அப்ப இந்த ரெண்டு தெய்வத்துடைய பூதகணங்கள் தெய்வத்துடைய பெயரை சொல்லிட்டே வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். இது எல்லா நட்சத்திரக்காரர்களும் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் நீங்க சொல்லலாம். அப்ப இந்த பூத கணங்களுடைய பெயர் எப்படின்னா ஓம் ஸ்ரீம் சங்கநிதி பத்மநிதியே நமக. அவ்வளவுதான், சிம்பிள். ஓம் ஸ்ரீ சங்கநிதி பத்மநிதி நமக. இவங்க ரெண்டு பேர் பேரை வந்து உள்ள கொண்டு வந்துடும். இவங்களுடைய உச்சரிப்பு நீங்க சொல்ல சொல்ல செல்வங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். நீங்க ஏதாவது வியாபார ஸ்தலங்கள், ஒரு கடை வச்சிருக்கீங்க, வியாபாரம் பண்றதுக்கு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய குலதெய்வமும் இதோடைய அனுகிரகம் பெற்றதாக இருக்கும். அப்ப இந்த சூட்சும மந்திரம் நீங்க எதை சொல்றீங்களோ இல்லையோ கண்டிப்பா இந்த சூட்சும மந்திரத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அற்புதமா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தை அதை கொடுத்துரும். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம aayilyam natchathiram, Thiruvathirai ஆயில்யம், இதெல்லாம் வந்து ராகு, ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய ஆதிக்கம், திருவாதிரைங்கிறது நம்மளுக்கு ராகுடைய ஆதிக்கம். இப்போ ஆயில்ய நட்சத்திரத்துக்குன்னே நிறைய விசேஷம் இருக்கு. அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும் சில கோயில்களுக்கு உள்ள அனுமதி உண்டு. அந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் ஆதிசேஷன் பிறந்த நட்சத்திரம். அதனால நாகர்கோயில எல்லாத்துலயுமே ஆயில்ய நட்சத்திரத்துக்கு ரொம்ப வலிமையா இருக்கும். அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனா, அது ராகு சம்பந்தப்பட்ட கோயிலுக்கெல்லாம் போனா உங்களுக்கு நேரடி விமோச்சனம் கிடைக்குமா? அவ்வளோ பலம் பொருந்திய நட்சத்திரம். பாதுகாப்பு கிடைக்கும். எனக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்கல, எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கலன்னு சொன்னீங்கன்னா அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பா ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அந்த பாதுகாப்பு அமைப்பு யாரு அப்படின்னா ஆதிசேஷன், ஆ- ஆயில்ய நட்சத்திரம் தான். சரிங்களா? அப்ப இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே ஒரு பாதுகாப்பை தேடிக்கொண்டிருப்பவர்கள், அடைக்கலத்தை தேடிக்கொண்டிருப்பவர்கள். நல்ல ஒரு அமைப்பை எங்களுக்கு கிடைக்காதா, எங்களுக்கு வந்தும் வராத மாதிரி இருக்கு அப்படின்னு தேடிக்கொண்டிருப்பீங்க. சரிங்களா? அப்ப புதனோட அமைப்பு பூர்வீக சொத்து, பூர்வீகமான நிலம், இதுலதான் வந்து மண்டை குழப்பிட்டு இருப்பீங்க. என்னடா எது பண்ணாலும் எனக்கு இந்த பூர்வீக சொத்து வந்துச்சுன்னா ஏதாவது வித்து நான் வீட்டை கட்டிட்டு போயிடலாம்னு நினைப்பீங்க. ஏதாவது நிலத்தை பிரிச்சு கொடுத்தானா அந்த இடத்துல ஒரு குடிசையாவது நான் போட்டுட்டு இருக்கலாம்னு நினைப்பீங்க. அப்படி ஒரு ஒரு நாலஞ்சு பேர் கூட்டா இருக்கக்கூடிய நில வீடு அமைப்பு எல்லாமே அந்த ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கும். புதிய புதியன தொடக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடங்கள் கொடுக்கறது எல்லாமே இந்த ஆயில்ய நட்சத்திரம். ஓகே, அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்ன சாபங்கள் பெற்றிருக்கு அப்படின்னா சரீர சாபம். சரீர சாபம். இந்த சரீரம் அப்படிங்கிறது என்ன, நம்ம உடம்பு இல்லையா? அப்போ இந்த உடம்பு என்ன பண்ணும் அப்படின்னா உள் பயம், எல்லாத்துக்கும் பயம் இருக்கு, உள் பயம், குழந்தை தாமதம், செமன், நம்மளுடைய ஒரு பெண்ணா இருந்தா கர்ப்பப்பை ரீதியா நீர்க்கட்டிகள், ஆண்களா இருந்தா விந்தணுக்கள், கண்டிப்பா விந்தணுக்கள் குறைபாடு இருக்கும், பெண்களா இருந்தா நீர்க்கட்டிகள் இருக்கும். நம்ம சரீரத்தால எதை உருவாக்க முடியும் அப்படின்னா ஒரு குழந்தையே உருவாக்கக்கூடிய தன்மை அங்க குறைவா கொடுக்கும்.
அப்போ குழந்தை லேட்டா கிடைக்கும், திருமணம் லேட்டா நடக்கும், நம்மளுடைய உடம்புல அப்பப்போ ஒரு இது போனா அது, அது போனா அது, அந்த குறைபாடே கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த ஆனா அந்த புதன் ஆயில நட்சத்திரத்துக்குரிய புதன் இல்லையா? ஆனா அந்த நட்சத்திரம் உங்களுக்கு எந்த உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் ஏத்திருக்குன்னு தெரியாது இல்லையா? புதனே அந்த நட்சத்திரம் எடுத்திருக்கா அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு, அது சுக்கிரனா இருக்கலாம், சூரியனா இருக்கலாம், சனி பகவானா இருக்கலாம். அப்ப அவருதான் ஆக்டிவேட் பண்ணுவாருடைய புதன் ஆக்டிவேட் ஆக மாட்டாரு. அப்போ இந்த இந்த சாப விமோச்சனம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம நாகதோஷத்துல நாகதோஷம் யாரெல்லாம் ஆயில நட்சத்திரத்துல இருக்கீங்களோ நீங்க பாருங்க, பாலரிஷ்ட தோஷம் இருக்கும், இல்ல நாகதோஷம் இருக்கும், இல்ல கலஸ்திர தோஷம் இருக்கும், இல்ல ம ஏதாவது ஒரு தோஷத்துல இந்த ஆயில நட்சத்திரத்துடைய ஜாதகம் இருக்கும். கண்டிப்பா ராகு கேது ஒண்ணு ஏழுல இருப்பாரு, இல்ல ரெண்டு எட்டுல இருப்பாரு, சூரியன் ஏழுல, சுக்கிரன் செவ்வாய், ஏதாவது ஒரு தோஷம்னு சொல்லக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்ப இந்த சாபத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய சித்தர் யார் அப்படின்னா ஆயில நட்சத்திரத்துக்கு கோன் கணேசாய சித்தர். கோன் கணேசாய சித்தர், புரியுதுங்களா? எழுதிக்கோங்க, கோன் கணேசாய சித்தர். அந்த கோரக்கர் வேற, கோன் கனகர் வேற. கோன் கணேசாயன்னு எழுதிக்கோங்க. ஆனா சித்தர் வந்து கோன் கணக்கர் சித்தர். கோன் கணக்கர் சித்தர் நமக. ஓம் ஸ்ரீம் கோன் கணக்கர் சித்தர்னு போட்டுக்கலாம், ஓம் கோன் கணேசாய சித்தர்னு போட்டுக்கலாம். ஓகேவா? அப்போ இந்த சித்தரை வந்து பெயர் சொல்லி சங்கநிதி பத்மநிதினு சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தை சொல்லிட்டு வணங்கும் போது இந்த பிரச்சனை உங்களுடைய பெட்டகம் கோன் என்னென்ன நம்மளை வந்து பிரமிடு, நம்ம தலைக்கு மேல ஒரு பிரமிடு இப்படி இருக்குன்னு நம்ம போட்டுக்கோங்க. அப்ப என்ன அர்த்தம்? நம்மளே பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு, நம்மளே பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த சித்தருடைய வழிபாடு நம்மளையே பாதுகாக்க செய்யும். ஓகே, அப்ப இந்த தோஷங்கள் இருந்தா நம்மளுக்கு எவ்வளோலாம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு யாராவது விடாம ஒரு பதினோரு மாதம் இல்ல ஒரு ஒன்பது மாதம் இந்த மாதத்துல வரக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கு நாகர்கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அற்புதமான, அங்க போயிட்டு நீங்க வெளியில வரும்போதே உங்களுக்கு விசேஷம் நடக்கும். ஏதாவது நல்ல ஃபோன் கால்ஸ் கிடைக்கும், உங்களுக்கு இது நடந்துருச்சு அப்படின்னு கிடைக்கும். புரியுதுங்களா? அப்ப இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு உண்டான ஸ்தலம் நாகநாத சுவாமி திருநாகேஸ்வரம். நாகநாத சுவாமி திருநாகேஸ்வரம். அந்த கோயிலுக்கு போயிட்டு கோன்கணக்கர் சித்தர் பேரையும் சொன்னா இன்னும் ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ இந்த நாகநாத சுவாமி நாகேஸ்வரம் வந்து பாம்புக்கே உரியக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா குபேர லாபம், குபேர லாபம், பிஸ்னஸ், பிஸ்னஸ் பண்ணி ரொம்ப டேர்ன் ஓவர் எடுக்கிறாங்க இல்லையா, கோடி கணக்கில் ரெண்டு கோடி மூணு கோடி டேர்ன் ஓவர் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் அதிகமான லாபம். மெயினான விஷயம் குபேர லாபம்னு வச்சுக்கோங்க. வெறும் லாபம் கிடையாது, குபேர லாபம் பெற்ற ஒரு அமைப்பு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது டேர்ன் ஓவர் பண்றவங்க, அதிகமான ஒரு பிஸ்னஸ் பண்றவங்க, அதிக பிஸ்னஸ்ல நல்ல டேர்ன் ஓவர் பண்றதெல்லாம் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு சூட்சமம் அங்க இருக்கு. அந்த கோயிலுக்கு குபேரருக்கு பச்சை குங்குமம் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அது குபேர ஸ்தலம் அப்படின்னு கூட நாகநாத சுவாமிக்கு வந்து நீங்க பச்சை குங்குமமும் கொஞ்சம் வாங்கிட்டு மஞ்சள் திருமஞ்சனமும் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அந்த நாகநாத சுவாமியோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும். புரியுதா? அப்ப இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு இந்த சித்தரை அங்க ஒரு நாற்பத்தி உங்களுடைய மெய் மறந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் மெய் மறந்து அந்த சித்தரை நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுடைய சாபங்கள் எல்லாமே நீங்கி பவர்ஃபுல் சூப்பர் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பர் பவரை உங்களுக்குள்ள கொண்டு வந்துடும். எதையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு வந்து. புரியுதா? யாராவது ஆயில்ய நட்சத்திரம் இருந்து இந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கையில நடக்குது அப்படின்னா நீங்க நிறைய கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எங்களால தெரிஞ்சுக்க முடியும். நிறைய விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு, தடங்கள் இருக்கு. அப்ப இது பொதுவான கருத்துல இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த சாபம், சித்தர்கள் கோயிலு, இந்த கோயிலெல்லாம் முக்கியமான விஷயம். இதோட ஆட் பண்ணி தான் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சரி, அடுத்த நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம் யாராவது இருந்தா வாங்க.
ஃபோன் பண்ணலாம். பார்த்துட்டு.